4 ரூபாய்க்கு வாங்கலாம், கணக்கு இருந்தால் வாங்கலாம், இல்லை வேற வேற பார்க்கலாம். அண்ணா ஏன்னா ஆகாதா? ஆ லட்சுமி யாக்குனா கொடுத்தியா நும் கையிலாக்கி? ನೀವೇ ಹೇಳ್ಬಿಡಿ ಲಾಸ್ಟ್ ಲಾಸ್ಟ್ ನೀವೇ ಹೇಳಿ. ಅದೆಲ್ಲ ಹಂಗ ನಿಲ್ಲಿಸಲ್ಲಣ್ಣ, 30,000 ಕಾಯ್ತಾ பாருங்க.
ஆ ஆ
அடிக்கு ஒரு காம்புங்க, நல்ல குவாலிட்டியான மாடு, சீம்பால் மாடுங்க.
ஆ
இதனால சீம்பாலுங்க.
ஓ
இந்த நம்ம எப்போ எடுத்தாலும் சீம்பால் மாடு தானே மாடு எடுப்போம். நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான்.
சரிங்க. ம் ம் சரிங்க.
பார்த்தீங்கன்னா சீம்பால் மாடு அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்குண்ணா, நல்ல குவாலிட்டியான மாடு.
அண்ணா கௌதம்ண்ணே.
அண்ணா வணக்கங்க.
அண்ணா வணக்கங்க. அண்ணா நம்ம இன்றைக்கி மாடுகள் வந்து ஓரளவு நல்லாவே எடுத்துக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க
எல்லாமே ஹெச்எஃபாகவே எடுத்துட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா சிந்தாமணி மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க
இன்றைக்கி கஸ்டமருமே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்திருந்தாங்க.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
கேரளா கஸ்டமர்லாம் வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சந்தையோட நிலவரம் எப்படி இருந்துச்சு, நம்ம மாடு எடுத்த விதங்கள்லாம் எப்படி இருந்துச்சுங்க?
இன்றைக்கி ஹெச்எஃப்ல வந்து டாப் குவாலிட்டியில எடுத்திருக்கோம், மீடியமான மாடு எடுத்திருக்கோம். இன்றைக்கி ஹெச்எஃப்லேயே பார்த்தீங்கன்னா 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு எல்லா டைப்பான மாடு எடுத்திருக்கேன்னா எல்லாமே சென மாடாக எடுத்துருக்குறோண்ணா.
ஓகேங்க. ஓகேங்க. ஓகேங்க.
ம்
இப்போ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேருந்தே நம்ம உங்கள் கூட இருக்கையில் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து ரொம்பவே ஆர்கியூ பண்ணி தான் நம்ம எடுக்க முடிஞ்சுது.
ஆமாங்கண்ணா.
என்ன காரணம்னு?
ஆனால் நல்ல மாட்டுக்கு வந்து எப்பயுமே ஒரு 10-20,000 சேர்த்து தான் சொல்லுவாங்க.
ஓகே.
நம்ம மாட்டுக்கு தகுந்தது பார்த்து நம்ம கரெக்டாக கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து பார்க்கலாங்கண்ணா.
மாடாக வந்து பார்க்கலாமா? நம்ம எப்படிங்க இன்றைக்கி விலை சொல்லி பார்க்க போகிறோமா எப்படிங்க?
அண்ணா பார்க்கலாங்கண்ணா. இப்போ ஆவரேஜாக இன்றைக்கி எடுத்திருக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபாயிலேருந்து 1.10 வரைக்கும் மாடு எடுத்திருக்காங்கண்ணா.
ஓகேங்க.
ஆமாங்க, ஆவரேஜ் ரேட்டில் எடுத்துருக்குறோங்க.
ம் சரிங்க.
ஒரு ஒரு மாட்டை பற்றி பார்க்கலாங்கண்ணா.
இப்போ சிந்தாமணி வரணுன்னா ஆவரேஜாக என்ன பட்ஜெட் கொண்டு வரணுங்க?
ஆ அண்ணா சிந்தாமணி வரணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபாயிலேருந்து ஒரு 1.5 வரைக்கும் மாடு வருங்கண்ணா. இங்கே நல்ல டாப் குவாலிட்டி ஹெவி சைஸு, பண்ணக்காரங்க விரும்பி வராங்க.
வருது. ஆ ஆ ஆ
அவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி அவங்க கிளைமேட்டுக்கும் அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 3 மாடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 லட்சத்து பக்கமாக கேட்டிருந்தீங்க.
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க ஆமாங்கண்ணா.
அதுவே கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ ஒரு குவாலிட்டியில் அமைஞ்சிருந்துச்சு.
குவாலிட்டி ஹெவியான குவாலிட்டிக்கு ஹெவி ரேட்டு போகணுங்கண்ணா.
சரிங்க. ம்
ஏன்னா குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டி அதிகமாக போகிறோமோ அந்த அளவுக்கு பட்ஜெட்டும் போடணும்.
ம் ம்
ஏன்னா அந்த அளவுக்கு மாடு சைஸ் இருக்கும், மாடு கறக்கும், அந்த அளவுக்கு மில்க் குவான்டிட்டி அதிகமாக இருக்கும்.
மில்க் குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ ஆ
பிரீடு வைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா ஹைடெக் ஃபார்ம் போகிறவங்க, பிரீடு வைஸ் தேவைப்படுறவங்க நம்ம சிந்தாமணி மார்க்கெட் தேடி வரலாம் வரலாம் கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்கலாம்ண்ணா.
ஆ கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக வரலாம். ஒவ்வொரு மாடாக பார்க்கலாமாங்க? சொல்லுங்கங்க.
ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 4 பல்லு தலைச்சங்கடாரி, ஹெவி சைஸான மாடு.
ஓகேங்க. ஆ இதெல்லாம் தலைச்சுன்னு சொன்னால் நம்ப கூட மாட்டாங்கங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா. நல்லா மடிச்சட்டு கரை ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வருங்க.
கண்டிப்பாக. ஆ 20.
ஆமாங்க.
ஓகேங்க. அடுத்துங்க?
அடுத்து பார்த்தீங்கன்னா 2 பல்லு தலைச்சங்கடாரி.
ஓ
இது 4 பல்லு தலைச்சங்கடாரி, இது 2 பல்லு தலைச்சங்கடாரி.
ஓகேங்க.
ரெண்டுமே ஒரே இடத்துக்கு போகுதுங்கண்ணா.
ஆ சரிங்க.
ஃபார்ம் டைப் தான் போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 20 கறக்குங்க.
ஆனால் அதாவது மேக்ஸிமம் சிந்தாமணி வர்றவங்க ஃபார்ம் டைப் வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்லங்க.
ஃபார்ம் டைப் நல்லா இருக்கும். 2 பல் 4 பல்லு 20 கறக்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆ ஓ சூப்பருங்க.
அதுதான் இங்கே மேக்ஸிமம் ஸ்பெஷலே. தலைச்சங்கடாரிலே 20 கெப்பாசிட்டிங்கிறது ஒரு நாளைக்கு தான் சொல்லுவோம்.
ஆ ஆ ம்
காலையில் 10 சாயந்தரம் 10.
ஓகேங்கண்ணா.
அடுத்துங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது 6 பல்லு ரெண்டா நீத்துங்க.
ஓகேங்க.
இன்னும் கண்ணு போகிறதுக்கு ஒரு 20 நாள் டைம் இருக்குண்ணா.
ஓகேங்க. ஆ.
மடி லூஸ் இருக்குது. இது ஒரு 18 to 20 வருங்க.
நல்லா லூஸாகவே இருக்குது. ஆ.
அடுத்து பார்த்தீங்கன்னா 2 பல்லு தலைச்சங்கடாரி.
2 பல்லு தான்.
ஆமாங்கண்ணா.
ஆ.
நல்ல மடி செட்டு, சூப்பர் குவாலிட்டியான மாடுங்க.
நல்ல மடி செட்டு. இதெல்லாம் அடிக்கு ஒரு காம்புண்ணங்க.
அடிக்கு ஒரு காம்பு, நல்ல குவாலிட்டியான மாடு. ஒரு 20 கறக்கும்.
சரிங்கண்ணா. ஆ.
இது பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்கண்ணா.
ஆ.
இது ஒரு 5 நாள் ஆகும் கண்ணு போறதுக்கு, 20 கறக்கும்.
ம்.
இது 6 பல்லு ரெண்டா நீத்து, ஒரு 22 23 வரும்.
ஓகேண்ணா.
இன்னொரு 20 நாள் டைம் இருக்கு.
22.
ஆமாங்க.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டா நீத்து, நல்ல குவாலிட்டியான மாடு.
ம்.
ஒரு 25 லிட்டருக்கு மேலே கறக்குங்க. இன்னும் கண்ணு போறதுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குண்ணா.
ஆ. சரிங்க. ஆ.
நல்ல மடி லூஸ் இருக்கு.
இதெல்லாம் கண்ணு மாடு மாதிரி இருக்குது என்னங்க?
ஆமாண்ணா, எல்லாமே சென மாடு தாங்கண்ணா.
சென மாடு தான்.
ஆமாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா 2 பல்லுங்கண்ணா.
ஓகேங்க.
இதுவும் 2 பல்லு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 2 பல்லு.
ம்.
இதுவும் 2 பல்லு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 6 பல்லு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 4 பல்லு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 6 பல்லு.
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா 4 பல்லு.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்கண்ணா.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா 2 பல்லு.
சரிங்கண்ணா.
இதுவும் 2 பல்லு.
ஆ.
இது 6 பல்லுங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ கஸ்டமர்ஸ் எல்லாமே நிற்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
ஒவ்வொரு கஸ்டமரே கூப்பிட்டு பேசலாமா?
ஆ பேசலாங்கண்ணா, பேசலாங்கண்ணா.
பேசிடலாமாங்க? ஓகேங்க.
அண்ணா.
அண்ணா ஃபஸ்ட்டு கஸ்டமர் அண்ணா.
ஆமாண்ணா.
அண்ணா அண்ணனுக்கு எந்த ஊருண்ணே?
அண்ணா பையூர்லேருந்து வந்திருக்காருண்ணா.
ஓகேங்க.
காவேரிப்பட்டினம் பையூர்.
ம்.
2 மாடு எடுத்திருக்காரு.
ஓகேங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இலை மாடாக எடுத்துக்கிறாங்க.
2 பல்லு 4 பல்லு.
இது நீ எவ்வளோ நாள் நம்ம கையில் வச்சுக்கலாங்க?
என்ன இன்னும் ஒரு வாரம் 10 நாள் கண்ணு போடும். கண்ணு போடுற பார்த்தீங்கன்னா இது ஒரு 5-6 கண்ணுக்கு நம்ம வச்சுக்கலாம்.
5-6 கண்ணுக்கு.
ஆமாங்க.
அதாவது ரொம்பவே பிடிச்சி எடுத்திருந்த மாதிரி இருந்துச்சு.
பிடிச்சி எடுத்திருக்காங்க.
ஆ.
அவங்க பார்த்தீங்கன்னா லாங் லைஃப் வேணுங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து.
ஓகேங்க. ம். ஏன்னா ஃபுல்லாகவே அண்ணன் பல்லு தான் பார்த்துட்டே இருந்தாங்க.
ஆமாம்
அண்ணா வணக்கங்க.
ஆமாம், வணக்கம்.
அண்ணா நீங்கள் எப்படி அண்ணனை காண்டாக்ட் பண்ணி வந்தீங்க? எவ்வளோ நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணீங்கண்ணே?
ஒரு 6 மாதமாக பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகேங்க.
மாடு நல்லா எடுக்கிறாரு அண்ணா, தரமாக இருக்குது.
ஓகேங்க. ஆ.
எல்லாத்தோட அண்ணா வந்து எடுக்கிறது பெஸ்ட்டுன்னு வந்தேங்க.
ஓகேங்க.
ஆமாம்
இதில் பெஸ்ட்டுங்கிறத நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? அதாவது நீங்கள் ஒரு ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க, எப்படி அண்ணனை பார்த்து இவங்ககிட்ட எடுக்கலாம்னு நினச்சி வந்தீங்க?
ஆமாம். மாடு எடுக்கிறத பார்த்தாவே தெரியுது ரகம் அந்த அளவுக்கு நல்லா தரமாக எடுக்கிறாரு.
ஆ. ஓகே.
எந்த பிரச்சனையும் இல்லை, கேரண்டி தர்றாரு மாட்டுக்கு.
ஓகே. ஓகேங்க. ஆ.
அது அந்த இதனால வந்து நம்பி எடுக்கிறேங்க.
ஏன்னா சந்தையெல்லாம் வந்து கேரண்டி கொடுத்து யாருமே எடுக்கிறது இல்லை.
ஆமாம் ஆமாம், எடுக்கிறது அண்ணன் வந்து கேரண்டி எல்லாமே தராங்க.
ஆ. சரிங்க.
அந்த இதில் நம்பிக்கையில் நாங்கள் வந்துட்டுங்க.
ஓகேங்க. நீங்கள் காலையிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுங்க அண்ணங்கிட்ட நீங்கள் பார்த்து பேசி வாங்கையில்?
பரவாயில்ல, பார்த்த வரைக்கும் எல்லாத்தோட நான் வேறு விட அண்ணன் பெஸ்ட்டு எனக்கு.
ம்.
நல்லா பார்க்குறாரு, க்ளீனாக பார்க்குறாரு, சண்டை போட்டு வாங்கி தர்றாரு.
ம். ம். ஒரே வார்த்தை பெஸ்ட்டு அண்ணன்.
ஆ பெஸ்ட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ. பெஸ்ட்டாக வாங்கியாச்சு.
சந்தோஷமாக போகலாம். ஆ சந்தோஷமாக போகலாம்.
ஓகேங்க. இந்த 2 மாடும் சேர்த்து அண்ணன் என்ன கறவை சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
நான் அண்ணன் 20 சொல்லிக்கிறார் ஒரு ஒரு மாடு, ரெண்டு 40 வருதுன்னாரு.
ஓகேங்க. ஆ.
எங்களுக்கு அது ஒன்றும் இல்லை, சந்தோஷம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ. ஒரு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம், ஒன்றும் இல்லைங்க.
ஏன்னா உங்களுக்குமே ஒரு அனுபவம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க. அண்ணா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரொம்பவே திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அண்ணா. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
சரிங்க.
2 பல்லு ஒன்று, 4 பல்லு ஒன்று.
சரிங்க.
ரெண்டுமே மொட்டை டைப்ல அமைஞ்சிருக்கு.
ம்.
ரெண்டு சுழி சுத்தம், நல்லா ஜெகஜாண்டிக்கான மாடுண்ணா.
ம்.
ரெண்டு மாடு சேர்த்து ஆவரேஜ் ஒரு நாளைக்கு 40 லிட்டர் சொல்லி தரலாம்.
சரிங்கண்ணா. 40.
ஆமாங்க.
நான் 40 கறவை கேரண்டியாக சொல்லியே கொடுத்தலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
சரிங்கண்ணா. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா HF மாட்டில் ஒரு பெரிய பிராண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து உருவாகியிருக்கோம்.
ஆமாண்ணா.
அதை வந்து நம்ம எப்படி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேர்மையாக சொல்லி அந்த ஓப்பன் டாக் அப்படிங்கிற வார்த்தையை நம்பி நிறைய பேர் வராங்க.
கண்டிப்பாக.
இது வந்து ஓப்பன் டாக்காக 40 லிட்டர்.
அண்ணா நீங்கள் மாட்டை பார்த்தாவே தெரியும், அடிக்கு ஒரு காம்பு, நல்ல குவாலிட்டியான மாடு தான் அண்ணன் கேட்டிருந்தாருங்கண்ணா.
ஆ. ஆ.
ஒரு 5000 10,000 பணம் எக்ஸ்ட்ரா
சரிங்க.
ம் ம்.
மாடு வந்து நல்ல குவாலிட்டியாக வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு.
ஓகேங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்றை கண்டாப்புல இருக்கணும்.
ஆ.
நல்ல குவாலிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்கணும்.
ம்.
நல்ல மாடு.
சூப்பராக இருக்குங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்ண்ணே. ஓகே. நம்ம கருங்கல்பாளையம் சந்தையில் வந்து ஒரு அப்பா தம்பி வந்திருந்தாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி இங்கேயும் வந்துருக்குறாங்க.
ஆமாம்.
தம்பி வணக்கம்மா.
ஆ
தம்பி நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
நான் 12th 11th படிச்சுக்கிறேன்.
11th தான் படிச்சுட்டு இருக்கிறீங்க. 11th படிச்சுட்டு இருக்கையில் எப்படி இந்த மாடு மேலே வளர்ப்பு மேலே ஒரு ஆர்வம் வந்துச்சு?
அப்பா நான் எல்கேஜி படிக்கும் போதுலேருந்து செஞ்சுன்னு இருந்தார்.
ஆ.
சின்ன வயசுலேருந்து பார்த்து பழக்கம்.
பழக்கம்.
ஆ
ஓ சூப்பருங்க. அதாவது இந்த மாடு வந்து எடுக்கையில் நீங்களும் ஒரு அனலைஸ் பண்ணியிருக்கிறீங்க. எப்படி கௌதம் அண்ணனை செலெக்ஷன் பண்ணீங்க?
ஆமாம், என் பையன் பண்ணதுனால தான் வந்ததுங்க. நான் யூடியூப் சேனல் பார்த்தேன்.
பார்த்தீங்க, என்ன பிடிச்சிருந்துச்சி அண்ணங்கிட்ட?
எல்லாமே பார்க்குறாங்கன்னா கேரண்டி கொடுக்குறாங்க.
ஆ.
எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. கேரண்டி கொடுத்து எடுத்ததுனால நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறீங்க. ஓகேங்க ஓகேங்க. எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு வருஷமா.
ஒரு வருஷமா. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர் அண்ணா, ரொம்பவே திருப்திகரமாக.
அண்ணா
அதாவது இந்த மாதிரி பெரியவங்களாக இருக்கட்டும் சின்னவங்களாக இருக்கட்டும் நம்மளை பற்றி பேசையில் வந்து நமக்கே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து நம்மளோட குவாலிட்டி வந்து மிஸ் ஆச்சுன்னா அந்த கஸ்டமர் மிஸ் ஆயிடுவாங்க.
பரவாயில்ல, திருப்தியா இருக்கு. கண்டிப்பா.
அதுதான் நிஜம்.
எப்பயுமே நம்ம குவாலிட்டி குறையாதுண்ணா.
ஆ ஆ.
எப்போனாலும் ஆகட்டும், எல்லா மார்க்கெட்லேயும் நம்ம குவாலிட்டி வைஸ் நம்மளது எப்பயுமே குறையாது.
ம் ம்.
பிராண்டு பிராண்டு தானே என்னைக்குமே.
அதாவது
இது பண்ணாலும் குவாலிட்டி வைஸ் நம்மளுக்கு குறையாது.
ஆ.
பொருள் நம்ம தெளிவாக தான் எடுத்து கொடுப்போம்.
ம். சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
சூப்பர். குறைவில்லாத மாடு மாதிரி அப்படியே வந்து மூணும் சேர்த்து என்ன கறவை சொல்லலாங்க?
கண்டிப்பாங்கண்ணா. அண்ணா 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு, மூணுமே 3 வெரைட்டி.
ஆ ஆ ஆ. என்ன கறவை சொல்லலாங்க?
மூணுமே சேர்ந்து ஆவரேஜாக ஒரு நாளைக்கு வந்து 18 லிட்டர் கெப்பாசிட்டி வருங்க.
ஒன்று.
ஒரு மாடு ஒன்று 18 லிட்டர் வரும்.
இப்போ நீங்கள் மொத்தமாக சொல்லுவீங்களா? அது பார்க்கவே ஒரு அழகாக இருக்கும். ஒரு 60 லிட்டரு 70 லிட்டரு சொல்லுவீங்க.
அண்ணா ஒரு 55 to 60 litre வரும். ஒரு மூணு சேர்ந்து ஒரு 55 லிட்டர் கேரண்டி வரும்.
மூணு சேர்த்து 55 to 60.
ஏன்னா தலைச்சங்கடையினால ஒரு 5 லிட்டர் கம்மியாக தான் சொல்லியிருக்கேன்.
ஆ.
மூணு தாத்தா தான் எடுத்துக்காரு. தருமபுரியிலேருந்து வந்திருக்காரு. நம்ம ரெகுலர் கஸ்டமர் தான்.
ஓகேங்க. ஆ.
தாத்தாட்ட பேசு.
ஓகேங்க. ஐயா ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ சொல்லு. ஆ வணக்கம் வணக்கம்.
ஐயா அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஏற்கனவே 4 மாடு வாங்கின்னு போயினுக்கிறேன்.
ஓகேங்க.
மாடு 10 10 கிடக்குது ஒரு வேலைக்கு.
ஆ, வேலைக்கு கேரண்டியாக இருக்குது.
கேரண்டியாக இருக்குது.
சரிங்க. அதாவது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லட்டு மாதிரி 3 மாடு எடுத்துருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாடை பற்றி சொல்லுங்கள், எப்படி இருக்குது?
இந்த மாடெலாம் வந்து நல்லா தான் இருக்குது, ஒன்றும் குறை இல்லை.
ஆ. சரிங்க.
எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துன்னுக்குறேங்க.
ம் ம்
குறையில்லாத அவங்க 2 நேரத்துக்கு 55 வருன்றாங்க.
ம்.
மிச்சமாக தான் வரும், அதிகம் தான் வரும்.
அதிகம் தான் வரும். ஆ.
கம்மியாக வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே இல்லை.
ஆமாம், அவங்க சொல்கிறது கம்மியாக தான் சொல்கிறாங்க.
அப்படின்னா அவங்க கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஆ.
நம்ம ஏரியாவுக்கு இந்த மாடு வந்து பால் அதிகமாக வரும்.
ஓ, செட் பண்ணிடுவீங்க. ஏன்னா இப்போ உங்களை மாதிரி வயசானவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஜெர்சி மாடு எடுப்பாங்க. எடுத்துட்டு ஒரு 5 லிட்டரு 10 லிட்டரு அந்த கறவையில் எடுத்துட்டு அதை வந்து அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இது பண்ணிடுவாங்க.
பண்ணுறது இந்த மாதிரி நான் முதல்ல போட்ட இடத்துக்குன்னா முதலுக்கு தகுந்த மாதிரி காசு ஆகுது.
ஆ ஆ.
நான் 7 மாடு வச்சிருந்தேன், ஜெர்சி மாடு.
சரிங்க. ஆ.
7 மாடு விற்றுட்டேன்.
ம்.
இப்போ ஏற்கனவே இந்த மாதிரி 4 கூட்டாணி இருக்குது.
ஓகேங்க.
இப்போ இதோட 7 மாடு ஆச்சு.
ஓ சூப்பருங்க. ஆ. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் லாபம் எடுக்க முடியுங்கிறீங்க. ஓகேங்க. ஓகே.
அண்ணா அண்ணன் வந்து சூப்பராகவே சொல்லியிருந்தாங்க.
அண்ணா
ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அதை ஒழுக்கமாக பண்ணி நான் ஒரு லாபகரமாக அதிகமாக எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணனோட நோக்கமாக இருக்குது.
கண்டிப்பாக. ஆமாங்க
அவங்களுக்கு ஏத்தாப்புல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களோட செலெக்ஷனை எப்படி சொன்னாங்க, என்ன மாதிரி நம்ம பண்ணோம்ண்ணே?
அண்ணா, நம்ம ரெகுலராக வர கஸ்டமர் தான். உங்களுக்கு தேவை 2 பல்லு 4 பல்லு தான் கேட்டிருந்தாங்க.
ம் ம்
இந்த மாதிரி எலசா தான் வாங்கணும்.
அதுக்கு தகுந்த மாதிரி எலசா தான் வாங்குவாங்க.
ம்
ஒரு 5-6 கண்ணுக்கு அவங்க வீட்டில் வச்சுக்கிற மாதிரி.
ம்
அதனால் அதே மாதிரி ஒரு 2 பல் 4 பல் 6 பல்லு 3 மாடு செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம்
ஆவரேஜாக 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் எடுத்து கொடுத்துருக்கு.
ம்
அது ஒரு 16 17 18 முன்ன பின்ன கறக்கும்.
ம்
அவங்க கைக்கு போனால் அந்த மாடு ஆவரேஜாக 20 கறந்துரும்.
தலைச்சன்லே.
கண்டிப்பாக கறக்கும்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரிங்க, நன்றிங்கண்ணா.
அடுத்து பார்க்கலாமாண்ணே?
கண்டிப்பாக கறக்குது, ஒன்றும் குறையில.
ஓகேங்க.
போய்க்குது.
மாடு எடுத்துக்கிறீங்கண்ணே?
ஒரு மாடுண்ணா.
ஒன்று தான் எடுத்துக்கிறீங்க.
ஆமாண்ணா.
எவ்வளோ நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கண்ணே?
நான் ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணுவேண்ணா.
ஒரு வருஷமாக ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
எப்படி எப்படி சிந்தாமணி வரணும், எப்படி என்ன குவாலிட்டியாக கேட்டிருந்தீங்க, எப்படி சிந்தாமணி வரணும்னு தோணுச்சுங்க?
இல்லை, அண்ணனை ரெகுலர் வீடியோ பார்க்குவோம்.
ஓகேங்க
சரி, அந்த நம்பிக்கையில் தான் அண்ணங்கிட்ட வந்தோம்.
நம்ம மாடு வராது, ஒன்றும் குறையில
ஓகேங்க.
நம்பிக்கையாக நினச்ச மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரு.
இங்கே.
ஆ திருப்திகரமாக அமைஞ்சுது.
திருப்திகரமாக அமைஞ்சிக்குதுண்ணா.
ஓகேங்க. என்ன கறவையில் கேட்டிருந்தீங்க, என்ன கறவையில் பண்ணியிருக்காங்கங்க?
நான் ஒரு 20 கேட்டிருந்தேன்.
ஓகேங்க.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 வரும்னு சொல்லியிருக்காரு அண்ணா.
ஆ கண்டிப்பாக வரும், நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பாக வரணும், நம்பிக்கை இருக்குண்ணா.
ஓகேங்க ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்ண்ணே.
அண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
அண்ணா நீங்கள் 20 சொன்னது அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா 25 வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அண்ணா அவங்க மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்தாங்கண்ணா.
ஆ ஆ ஆ
கிராஸ் மாடுங்கண்ணா. இது வந்து நம்ம அண்ணன் தான் எடுத்திருக்காரு. அண்ணா வாங்க. இது ரெண்டு வேலூர் போகுதுங்கண்ணா. ரெண்டு மாடு குடியாத்தம்.
ஓகேங்க. ஆ அண்ணா வணக்கங்க.
அண்ணன்ட்ட பேசுங்க.
அண்ணா ரெண்டுமே கிராஸ் மாடாக போயிருக்கீங்க.
ஆமாம்.
ஆல் பிளாக்ல ஒன்று, கிராஸில் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கறவையில் அண்ணன்ட்ட கேட்டிருந்தீங்க, என்ன மாதிரி அமைஞ்சுதுங்க?
ஒரு 10 லிட்டருக்கு மேலே கேட்டிருந்தேன்.
ஓகேங்க.
அண்ணன் 10 லிட்டர் கண்டிப்பாக சொன்னார், வரும் கறக்கன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே ஓகேங்க
அவர் நம்பி நான் குடியாத்துலேருந்து வந்து மாடு எடுத்துன்னு போயின்னு இருக்கேன்.
ஓகேங்க. எவ்வளோ நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கங்க?
இப்போ ஒரு 1 மந்த்தாக, ஒரு மாதமாக ஃபாலோ பண்ணுங்கிறேன்.
ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பண்ணி இந்த மாடு சூஸ் பண்ணையில் என்னெல்லாம் கேட்டிருந்தீங்க அண்ணங்கிட்ட?
ஆமாம். எதுவும் கேட்கல, எனக்கு மாடு வேணும்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணியிருந்தேன்.
ஆ
சரி வாங்க நீங்கள், நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
வந்தேன், நான் காமிச்சேன் இந்த மாடு வேணும்னு.
ஓகேங்க.
அண்ணன் வாங்கி கொடுத்தாரு.
நீங்கள் கேட்டதே வாங்கி கொடுத்துட்டாப்புல.
ஆ ஆமாம்.
ஓகேங்க ஓகேங்க. ரொம்ப திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆ ரொம்ப திருப்தி.
ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
நன்றி.
ஓகேங்க அண்ணா, ரொம்ப திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
அண்ணா. ஆமாங்கண்ணா,
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எல்லாமே ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக அமைஞ்சிருக்காங்க.
கண்டிப்பாண்ணா.
இன்றைக்கி வந்து நம்ம சிந்தாமணி மார்க்கெட்டில் விலை நிலவரங்கள் எப்படி, கூடவா இல்லை குறைவா எப்படிங்க?
அண்ணா நீங்கள் மீடியமாக தான் இருந்தா மாட்டுக்கு தகுந்த விலை தாங்கண்ணா. நம்ம பார்த்து எடுக்கிறதா கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஹை குவாலிட்டியாக ஒரு 2 பல்லு 4 பல்லு வேணா ஒரு 10 ரூபா 20 ரூபா கூடி தான் போகுங்க.
ஓகேங்க ஓகேங்க
ரெண்டாம் நேற்று மூணாம் நேற்று போகும்போது மாடு குறைவாக தான் இருக்குங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா அண்ணன் எடுத்திருக்காருங்க.
ஓகேங்க ஓகேங்க.
அந்த மாதிரி கொம்பு டைப்பில் நல்லா அதுலேயே வந்து 20 லிட்டருக்கு மேலே கறக்கிற மாதிரி இப்போதான் மாடு கண்ணு போட்டிருக்கு.
ஆ
மடி செட்டிங்க பாருங்கண்ணா. அண்ணா இந்த பக்கம் வந்து பாருங்க, அடிக்கு ஒரு காம்புங்க.
ஆ ஆ
நல்ல குவாலிட்டியான மாடு, சீம்பால் மாடுங்க.
ஆ
இதனால சீம்பாலுங்க.
ஓ
இந்த நம்ம எப்போ எடுத்தாலும் சீம்பால் மாடு தானே மாடு எடுப்போம். நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான்.
சரிங்க. ம் ம்.
பார்த்தீங்கன்னா சீம்பால் மாடு அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
சரிங்க.
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆனால் இந்த மாடை செக் பண்ணி காட்டி அவங்களுக்கு கொடுக்கையில் என்னென்னலாம் ஒரு சாட்டிஸ்ஃபை அமையுதுங்க?
ஆமாங்கண்ணா. அண்ணா நம்ம கஸ்டமர் கொஞ்சம் ஒன்று ஒன்று தெரியல அவங்களுக்கு.
ம்.
அப்படி இருந்துமே நம்ம தரவை செக் பண்ணி தான் எடுக்கிறேங்க.
ஆ.
இந்த மாடு வந்து உதைக்குது பிடிக்குதுன்னு அண்ணன் சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ மாடு பாருங்க எதாவது பண்ணுதான்னு பாருங்க.
ஆ. ஆ.
கை வச்சு கறக்கும்போது உதைக்குதுண்ணா அதுன்னு சொன்னார்.
ஆ.
எதுவுமே பண்ணாது இந்த மாடு.
ஆ.
ஒன்று ஒன்றும் தெரியல, நம்ம பழக்கப்படுத்திக்கிறதாங்கண்ணா எல்லாமே.
ஆ. ஆ.
நல்ல குவாலிட்டியான மாடு, சீம்பால் மாடு, கெடேரிக்கன் போட்டிருக்குண்ணா.
ஆ. ஆ.
நல்ல மாடு, நல்ல அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாடுங்க.
ம். லைவாகவே நம்ம காட்டியாச்சு.
ஆமாங்கண்ணா.
ஆமாண்ணா.
அண்ணனுமே திருப்தி ஆகிட்டாப்புல.
ம்.
ஆனால் உங்களுக்கு எப்படி சாட்டிஸ்ஃபை அமைஞ்சுதுங்க?
ம். நல்லா தாண்ணா இருக்குண்ணா. ஃபஸ்ட்டு பயந்தோம் நாங்கள்.
ஓகேங்க. ஆ.
சரி, அதுக்கப்புறம் அண்ணன் சொன்னார், எதுவும் பயப்படாதீங்க, நான் கேரண்டி கொடுக்குறேன், நீ எதுக்கும் பயப்பட வேணாம், உனக்கு ஏதாச்சும் ஒன்றுனா நான் கேரண்டி கொடுக்குறேன், நீ தைரியமாக எடுன்னாரு.
ஆ. ஓகேங்க. ஆ. ஓகேங்க.
தைரியமாக இருக்குது. மாடு கழட்டி நல்லா பால் குடிச்சது, நல்லா தான் தைரியமாக இருக்குண்ணா.
ஓகேங்க. நம்பிக்கை ஆயிருச்சு.
ஒரு 25 லிட்டர் கறக்குன்னு சொல்லியிருக்காருண்ணா.
ஆ.
நாங்கள் கேட்டது 20 லிட்டர் தான் கேட்டோம், அதிகமாகவே சொல்லியிருக்காரு.
ஓகேங்க. ஆ.
சந்தோஷமாக தானே இருக்குண்ணா.
ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ, ஓகேண்ணா.
சூப்பருங்க. ஆனால் அந்த அண்ணன்கிட்ட பேசலாமா?
இந்த 4 மாடு பார்த்து நம்ம இங்கே சூளகிரி போகுதுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இந்த 4 மாடு ஃபார்ம் டைப் தான் கொண்டு போகிறாங்க.
ஓகேங்க.
4 மாடு நல்ல குவாலிட்டியான மாடு.
ஓகேங்க.
இதை விடுங்க மணி, இந்த 4 மாடு அண்ணா.
அண்ணா, நம்ம அண்ணங்க எல்லாமே கேரளா கஸ்டமர் அப்படிதானேங்க?
ஆமாங்கண்ணா. ஆமாம், மலப்புரத்துலேருந்து வந்திருக்காங்கண்ணா.
எத்தனை மாடு செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க, எப்படி அமைஞ்சுதுங்க? ஓகேங்க.
மொத்தம் 8 மாடு எடுத்திருக்காங்க.
ம்.
2 கண்ணு மாடு, ஒரு 6 சென மாடு எடுத்திருக்காங்க.
ஓகேங்க. ம்.
மொத்தம் 8 மாடு போகுதுண்ணா.
பேசலாமாங்க அண்ணன்கிட்ட?
பேசலாம்ண்ணா.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
அண்ணா, நீங்கள் வந்து அண்ணனை எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்க?
ஒரு மாதம்
ஒரு மாதம் ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க. என்னெல்லாம் அனலைஸ் பண்ணீங்க?
எங்கே நல்ல மாடு இருக்குன்னு சொன்னாச்சு.
ஓகேங்க. ம். நல்ல மாடு எடுத்து கொடுக்குறாங்க.
நல்ல மாடு கிடச்சாச்சு.
கிடச்சிருச்சு, உங்களுக்கே கிடச்சிருக்கு.
கிடச்சாச்சு.
இப்போ இந்த பசுவெலாம் நீங்கள் செலெக்ஷன் பண்ணையில் என்னென்ன கறவையில் கேட்டிருந்தீங்க, என்ன குவாலிட்டியில் கேட்டிருந்தீங்க?
ഞങ്ങൾ 25க்கு മുകളിൽ പറഞ്ഞാச்சு.
ம்.
അത് എടുത്ത്
அதுக்கு தகுந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளைமேட் வந்து ஓரளவு கொஞ்சம் நார்மலாக கூலிங்காகவே தான் இருக்கும்.
ആ செட்டு மாடு தான் எடுத்து
அதுக்கு செட் ஆகிற மாதிரி தான் எடுத்து கொடுத்துக்கிறீங்க. இப்போ நீங்கள் இது போக வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கிறீங்க?
6 மாடு எடுத்து
6 மாடு வச்சுருக்கிறீங்க. இப்போ அண்ணங்கிட்ட எடுத்ததில் உங்களுக்கு என்ன அளவு திருப்தி ஆச்சு?
நல்லா ஆயிடுச்சு. நல்லா நல்ல ஆளாச்சு. சொன்ன மாதிரி தானே கட்டாச்சு.
ஆ. அண்ணன் எப்படி கேரக்டர் எப்படி?
அடிப்பொலியாக.
அடிப்பொலி. ஆ, சூப்பராக அமைஞ்சது.
சூப்பராக.
ஓகேங்க. ஓகேங்க. சூப்பருங்க. ரொம்ப நன்றிங்க அண்ணா. அதாவது ரொம்ப திருப்திகரமாக அண்ணனுக்குமே வந்து காலையிலேருந்தே ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி எடுத்துருக்கோம். அவங்க எப்படி கேட்டிருந்தாங்கண்ணா ஃபஸ்ட்டு?
அண்ணா அவங்க ஃபார்ம் டைப் தான் போகிறேன்னு கேட்டிருந்தாங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 20க்கு மேலே தான் கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க. ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி தலைச்சன்னு ரெண்டா நீத்து அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகேங்க. ஓகேங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ரொம்ப நன்றிண்ணா.
சரிங்க, அடுத்த சந்தையில் பார்க்கலாண்ணே.
பார்க்கலாங்கண்ணா.
உங்களை காண்டாக்ட் பண்ணி வர்றவங்க எப்படி வரலாங்க?
அண்ணா நம்ம கான்டாக்ட் பண்ணி வரலாங்க. நம்ம கான்டாக்ட் நம்பரு நம்ம டிஸ்பிளேல இருக்குங்கண்ணா.
ம்.
எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா. நம்ம வார வாரம் சிந்தாமணி மார்க்கெட்டில் மாடு எடுத்து கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
சரிங்க. ஓகேங்க.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஒரு 10 மணி வரைக்கும் நடைபெறுங்கண்ணா.
ஓகேங்க.
எல்லா டைப் குவாலிட்டியான HF hybrid மாடுங்களும் இங்கே வருங்க.
ம்.
ஃபார்ம் டைப் தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா. நல்ல குவாலிட்டியாக எடுத்து கொடுத்துடலாம்.
ஓகேங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிங்கண்ணா.
சூப்பருங்க.
சூப்பர்.
ஓகேங்க.